நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு எதிரொலி விரைந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம். ஒரு ரூபாய் குடிநீரால் பயணிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி வளர்ச்சி நிதியில் இருந்து 9 லட்சம் மதிப்பில் புதிய சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் கட்டப்பட்டது. இன்று 16/3/2023 மாலை நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியாக உள்ளது என்ற செய்தி கிடைத்த நிலையில் வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று இன்று காலை திறப்பு விழா கண்டது. போச்சம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தமூர்த்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் பி.சி. சேகர் முன்னிலை வகித்தார். விவேகானந்தன் வரவேற்புரையாற்றினார். நகர தலைவர் கார்த்திக் முனுசாமி, அமைப்பு சாரா தொழிலாளர் மாவட்ட தலைவர் சிவலிங்கம் அருள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவை முன்னிட்டு பேருந்து நிலையத்தில் இருந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோடை காலம் துவங்கும் முன்னர் பேருந்து நிலையத்தில் ஒரு ரூபாய்க்கு 1 லிட்டர் குடிநீர் என்பது பயணிகள் இடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. உயிர்மை செய்திகளுக்காக போச்சம்பள்ளி செய்தியாளர் சகாதேவனுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.